வெள்ளச்சியா தூக்கம் வருதாடா குட்டா, சின்ன குட்டா. ஐயோ ஐயோ ஐயோ, குழந்தை குழந்தை குழந்தை. சின்னம்மா சின்னம்மா வெள்ளச்சி அம்மா, எங்க வெள்ளச்சி வெள்ளக்குட்டி வெள்ளிக்குட்டி பின்னாடி குட்டி, வெள்ளிக்குட்டி வெள்ளிக்குட்டி பண்ணாரி குட்டி. டேய் படுத்துக்கு படுத்துக்கு. அப்பா போட்டாரா அவனுக்கு சிக்கனு? எப்படி இருந்ததுடா குட்டா? சூப்பராக இருந்ததா? நாக்கை இப்படி நீட்டி நீட்டி காமிக்கிறியே. வெள்ளச்சிம்மா இங்கே இருந்தியாடா குட்டா? நீ போகலையா சிவாஜி நகர்? போகிற போயிருக்கிறானே சிவாஜி நகர் போயிட்டு வர்றான். வேறு ஊரோ அங்கே போய் சண்டை போட்டுன்னு இருக்கிறான். என்ன நீ போகலையாடா? நீ இங்கேயே இருந்தியா? இங்கேயே இருந்தியா? வந்த உடனே பால் குடிச்சியா? அப்பாவை பார்த்து கத்துறது, எல்லாரையும் பார்த்து கத்துனா கிடைக்கும்ன்ட்டு. ஆ டேய் கற்று வச்சிருக்கீங்கடா போட்டா. மியா மியா பூனைக்குட்டி, மீச சுத்துற பூனைக்குட்டி, மியா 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 மியா. என்னடா டேய் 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 அப்பா வராராடா, இருடா இருடா இருடா. அடப்பாவி வாழை எடுத்துக்கின்னு போறியாடா, சாப்பிடுடா. ம் வாழை தூக்கின்னு காமிக்கிறியேடா. போய் நாளையிலேருந்து பால் வாங்கின்னு வரணும் பேக்கெட்டில். வாலில் மாட்டின்னு வா, வாலில் டெயில்ஸில் மாட்டின்னு வா பால். நீ ஒரு வாள், ஓர ஒரு வாள். பத்து ரூபா கொடுத்துருவேன். போய் மாட்டின்னு வாங்க, காதில் மாட்டின்னு வாங்க, இல்லைன்னா வாலில் மாட்டின்னு வாங்க. ஆ குட்டா வெள்ளச்சி குட்டா, ஐயோ அப்படியே ஆசையாக போகிறேன் அப்படியே. ஆ நான் எப்படி இருந்ததுமா? எப்படி இருந்தது சிக்கனு? அம்மா சூப்பிస్తుంది, அம்மா உண்ணிந்தான்ட்டா அது சூப்பிச்சது. அது எங்கே போகிற? இப்படியே இப்படி வா. சொன்ன பேச்சை கேட்கணும் பூனை மாமா, செல்ல பிள்ளை போல நீ மியா மியா அண்ணலாமா? ஆ தும் தும்பிக்கையை கண்ணு தான் தொடச்சிக்கோ உன் காலால், நம்பிக்கையை வளர்த்துக்கோ. ம் சொன்ன பேச்சு கேட்குறீங்களா நீ? அப்பா என்னமோ எடுத்துன்னு வராரு எடுத்துன்னு வராருன்னு பார்க்குற, அப்பாவையே பார்க்குற. ம் பூனை மாமா. ஆ வெள்ளச்சி வெள்ளச்சி பாரு, நீ பண்ணுற கலாட்டை தாழ முடியலடா. மியா மியான்னு கொடுக்குற வரைக்கும் உணர்றதில்ல.
ஏங்க
அவன் வாயில் ஓர எங்கே போனான்னு தெரில, அங்கே சண்டை போட்டுன்னு இருக்கிறாங்க.
அவன் சண்டை சண்டை
அவன் சிவாஜி நகர் போயிருக்கிறான், இப்போ வருவான். ம் கீறுறது பேர்றது. ம் ம் குட்டா வெள்ளச்சி குட்டா வெள்ளச்சி பட்டா டேய்.